ஐரோப்பிய நாடான அயர்லாந்தில் இந்தியர்களுக்கு எதிரான இனவெறி தாக்குதல் அதிகரித்து வருவது குறித்து இந்தியா தனது கவலையை தெரிவித்துள்ளது. இது பற்றிய ஒரு தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
அயர்லாந்து நாட்டின் பொருளாதார வளர்ச்சி மற்றும் வேலை வாய்ப்புகள் காரணமாக இந்தியர்கள் அந்நாட்டிற்கு குடியேறி வருவது சமீப காலத்தில் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக மருத்துவ மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை வேலைவாய்ப்புகளில் இந்தியர்கள் அங்கு பணியமர்த்தப்படுகிறார்கள். அதே சமயத்தில் இந்தியர்களின் குடியேற்றத்தால் வாடகை அதிகரிப்பு மற்றும் வேலைவாய்ப்பு போன்றவற்றில் பிரச்சினைகளை எதிர்கொள்ளும் அந்நாட்டு மக்கள் மற்றும் அரசியல் கட்சிகள் இந்தியர்கள் குறித்து தவறான பிரச்சாரங்களை முன்னெடுத்து வைக்க அது இனவெறி தாக்குதலாக உருவெடுத்துள்ளது. விளைவு, சில மாதங்களாக பணிபுரிந்து வரும் இந்தியர்கள் மீதும் அவர்களின் குழந்தைகள் மீதும் வன்முறை தாக்குதல்கள் அதிகரித்திருப்பது அதிர்ச்சியை அளித்துள்ளது. கடந்த ஜூலை பத்தொன்பதாம் தேதியன்று இந்தியாவை சேர்ந்த நாற்பது வயதான அமேசான் ஊழியர் கடுமையாக தாக்கப்பட்டுள்ளார். சுமார் முப்பது பேர் கொண்ட கூட்டம் அவருடைய ஆடைகளை கழற்றி காலணிகள், உள்ளாடைகள், கால் சட்டை, பணப்பை மற்றும் தொலைபேசியை பறித்துக் கொண்டு சென்றதுடன் அவரை கடுமையாக தாக்கி இரத்த வெள்ளத்தில் மூழ்கடித்துள்ளனர். இதனையடுத்து அந்நாட்டின் டப்ளின் நகரில் முப்பத்தி இரண்டு வயதான இந்தியர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டு அவரது எலும்புகள் உடைக்கப்பட்டன. தொடர்ந்து இந்தியரான லக்வீர் சிங் என்பவர் மீது தாக்குதல் நடத்திய அராஜக கும்பல், நீ உன் சொந்த நாட்டிற்கு திரும்பி செல் என அவர் மயக்கமடையும் வரை கடுமையாக தாக்கி காயமடைய செய்துள்ளது. இக்கொடூர தாக்குதல்களின் தொடர்ச்சியாக இந்த மாத தொடக்கத்தில் கேரளாவின் கோட்டயத்தை சேர்ந்த நியா நவீன் என்ற சிறுமி தென்கிழக்கு அயர்லாந்தில் உள்ள வாட்டர்ஃபோர்ட் நகரில் உள்ள தனது வீட்டிற்கு வெளியே விளையாடிக் கொண்டிருந்த போது அங்கு வந்த பதினான்கு வயதுக்கு உட்பட்ட சிறுவர்கள் ஏ அழுக்கு, மரியாதையாக உன் நாட்டிற்கு திரும்பி போய் என்று மிரட்டியதோடு அவளது முகத்தில் குத்தியும் தலைமுடியை முறுக்கியும் சிறுமியின் அந்தரங்க உறுப்பில் சைக்கிளால் மோதியும் துன்புறுத்தியுள்ளனர். இந்த சம்பவங்கள் இந்தியர்கள் மத்தியில் பல அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருந்த நிலையில் கடந்த செவ்வாய்க்கிழமை நடந்த ஒரு சம்பவம் உலகையே உலுக்கியுள்ளது. அன்றைய தினம் கார் கவுண்டியில் இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஒன்பது வயது சிறுவன் வீட்டின் அருகே விளையாடிக் கொண்டிருந்த போது இளைஞன் ஒருவன் கற்களால் தாக்கியுள்ளான். எதிர்பாராத தாக்குதலால் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறான். தொடர்ந்து இந்தியர்கள் மீது இனவெறி தாக்குதல் நடத்தப்பட்ட நிலையில் டப்ளினில் உள்ள இந்திய தூதரகம் அவசர பாதுகாப்பு ஆலோசனை ஒன்றை வெளியிட்டது. அதில் குடியிருப்பாளர்கள் வெறுமையான இடங்களை தவிர்க்கவும் மற்றும் மிகவும் எச்சரிக்கையாக இருக்கவும் வலியுறுத்தியது. இதுகுறித்து அயர்லாந்து இந்திய கவுன்சிலின் தலைவர் பிரசாந்த் சுக்லா வெளியிட்ட செய்தியில், இது அதிர்ச்சி அளிக்கிறது மற்றும் புரிந்து கொள்ள முடியாததாக இருப்பதாகவும் அந்த சிறுவனுக்கு வாழ்நாள் முழுவதும் ஏற்படும் அதிர்ச்சியை நாம் சரி செய்ய முடியாது என்றும் அவர் கவலை தெரிவித்துள்ளார். மேலும் சம்பவங்கள் இனி நடக்காத வண்ணம் தடுப்பது குறித்து அயர்லாந்து நாட்டு அதிகாரிகளுடன் பேசி வருவதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் ஆட்கள் நடமாட்டம் குறைவாக உள்ள இடங்களில் இந்தியர்கள் செல்வதை தவிர்க்க வேண்டும் எனவும், குறிப்பாக இரவு நேரங்களில் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும் எனவும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
ஏதேனும் உதவி தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ள பிரத்யேக உதவி எண்களையும் மின்னஞ்சல் முகவரியையும் இந்திய தூதரகத்துறையினர் அறிவித்துள்ளனர். இந்தியர்கள் மீது தாக்குதல் நடத்தும் கும்பலை விரைந்து கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர்கள் உறுதியளித்துள்ளனர். இத்தாக்குதல் சம்பவத்தின் தொடர்ச்சியாக இந்திய சமூக உறுப்பினர்களின் பாதுகாப்பு கவலைகள் காரணமாக டப்ளினில் உள்ள ஃபார்ம்லியில் ஆண்டுதோறும் நடைபெறவிருந்த இந்திய தின கொண்டாட்டத்தை அயர்லாந்து இந்திய கவுன்சில் ஒத்திவைத்தது குறிப்பிடத்தக்கது. இந்தியர்கள் மீதான தாக்குதலுக்கு ஐரிஷ் அதிபர் மைக்கேல் டி ஹக்கின்ஸ் தனது கடுமையான கண்டனத்தை தெரிவித்ததோடு இவைகள் இழிவான செயல்கள் என்றும் கூறியுள்ளார். மருத்துவம், செவிலியர், அக்கறையுள்ள தொழில்கள், கலாச்சாரம், வணிகம் மற்றும் நிறுவனங்களில் இந்தியர்களின் பங்கை எடுத்துரைத்து நன்றி தெரிவித்தார். தொடர்ந்து தாக்குதல் தொடுக்கப்பட்டு வரும் நிலையினை கண்டித்து அயர்லாந்து வாழ் இந்தியர்களும் அந்நாட்டு சமூக ஆர்வலர்களும் இனவெறிக்கான போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். அடுத்தடுத்து இதுபோன்ற சம்பவங்கள் நடைபெறாது என அந்நாட்டு அரசு நம்பிக்கை தெரிவித்தாலும் அயர்லாந்து வாழ் இந்தியர்கள் அச்சத்துடனேயே வாழும் சூழல் நிலவி வருகிறது. Malaimurasu தொலைக்காட்சி செய்திகளுக்காக நந்தகுமார்.